பிஜேபி காரன் வந்து திடீர்னு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு போடுறான், சரிங்களா? பெண்கள் க கற்பழிக்கப்படுறார்கள் அப்படின்னு போடுறான். ஆனா வடநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்க பாதுகாப்பான இடம் இங்க வர்றாங்க. உங்க பீகார்ல
ஆனா ஸ்டாலின் வட இந்தியர்களை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்ற வீடியோக்கள்லாம் இப்ப அண்ணாமலை கூட போட்டிருக்காரு.
என்ன பேசியிருக்காரு சொல்லுங்களேன், கேட்போம். அப்படியே ஜாலியாக அதே பேசுவோங்க.
இல்ல, இந்திக்காரர்கள்லாம் இங்க கொண்டு வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்து பாஜக இங்க வளர பாக்குது அப்படின்னு ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ம் ம் அப்படின்னா மீனிங் என்ன? பாஜகவை ஆதரிப்பவர்களை இங்கு கொண்டு வந்து அப்படின்னு அர்த்தம். தமிழ்நாட்டில் தென்னாட்டில் உங்களுக்கு இடம் இல்லை, அதனாலதான் கர்நாடகாவை நீங்க gateway of South India southern India அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இது இந்த வழியாவது உள்ள வந்துடலாமான்னு உங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு நீங்க சத்தமா பேசுனீங்க. ஏன்னா தென்னாட்டில் திராவிட நாட்டில் உங்களுக்கு இடமே இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை தாண்டி ஒருவரை நீங்கள் செயற்கையாக உள் நுழைப்பது என்பது வேறு, இங்கு வந்து இருந்து பல ஆண்டுகளாக தங்களை இந்த மக்களோட மண்ணோட ஆக்கி கொண்டவர் என்பது வேறு. அவருடைய கருத்து என்ன அப்படின்னா, செயற்கையாக வாக்களிப்பதற்காக உள்நுழைக்கப்படுபவர்களை பற்றி தான் பேசுறாரு.
வட இந்தியர்கள் இங்க அதிகரிக்கிறதன் மூலமா பாஜக வந்து வெற்றி அடைய விரும்புறாங்க அப்படின்ற அதை அவர் சொல்லலையே.
எந்த வட இந்தியர்கள்
இப்ப
மீனிங் அதான் நீங்க எடுக்கணும். ஏன்னா சார் ரொம்ப சிம்பிள், இது ரொம்ப ரொம்ப உள்ளங்கை நெல்லிக்கனி. இவர்கள் திட்டமிட்டு இடம்பெயர வைக்கப்படுகிறார்கள் அப்படின்னா அதுக்கு காரணம் இங்க என்ன செஞ்சாலும் தமிழ்நாட்டு மக்களை மாற்ற முடியவில்லை அப்படின்னும் போது சார் அவன் இயற்கையாக தொழிலுக்காக வருபவன் என்பது வேறு. இப்ப எஸ்ஐஆர்ல ஆறரை லட்சம் மேட்டர் நம்ம எடுத்து பேசுறப்ப வந்து எஸ்ஐஆர்ல வந்து ஆறுல ஆறரை லட்சம் இங்க வந்திருக்கு அப்படின்னு நம்ம பேசணும் இல்ல, அது பேசுறப்ப அதுல அதுல மீனிங் என்ன? வந்தவன் எல்லாரும் பிஜேபி போடுவாங்கிறது அல்ல, பிஜேபிக்கு போடுறவன நீங்க வர வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
இல்ல, அப்படி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
எதை செய்யல இது வரைக்கும் பாஜக?
திட்டமிட்டு செய்ய முடியும்.
இல்ல எதை செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்க? வாழ்க்கையில் என்னைக்காவது கனவு கண்டிருப்பீங்களா? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்குரிமை இல்லாமல் நிற்க நிற்கதியாக நிற்க வைக்கப்படுவார்கள்னு கனவாவது கண்டிருப்பீங்களா? என்னைக்காவது ஒரு தேர்தல் ஆணையம் உட்காந்து ஏன்டா சிசிடிவி இல்ல டிஜிட்டல் இந்தியாலன்னு கேட்டா ஐயோ பொம்பளைங்களுடைய மானம் பறி போயிடும், அதனால வெளியிட முடியாது அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு விளக்கத்தை வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுப்பான்னு என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா? பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிறவங்களாம் வாக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் ஜீரோ நம்பர்ல அவங்களுக்குலாம் ஜீரோ நம்ம அட்ரஸ்ல போட்டுருக்கிறோம் அப்படின்னு சொல்ற அதே தேர்தல் ஆணையம் வீட்டுக்குள்ள உட்காந்து பல வருஷமா உட்காந்துருக்கிறவனுக்கு வாக்கு இல்லைன்னு சொல்லி பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறானே, இது ஏன்டான்னு கேட்டா இந்த ரெண்டுக்குமே நியாயம் கற்பிக்க முடியாத ஒரு முட்டாள் நம்மளுக்கு தேர்தல் ஆணையரா உட்காருவான், ஒரு ஐஏஎஸ் உட்காந்து என்னைக்கா கனவு கண்டிருப்பீங்களா?
இல்ல, அந்த அந்த அது அந்த விஷயம் இருக்கு. ஆனா புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவங்க வந்து திட்டமிட்டு வர வைக்கப்படுறாங்கன்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்?
திட்டமிட்டு வர வைக்கப்படுகிறார் என்பதற்காக அவர்களை துடைத்து வெளியே எறிய வேண்டும் என்று சொன்னாரா? அதான் மதவெறி, அது அதுதான் இனவெறி. திட்டமிட்டு வர வைக்கப்பட்டார் என்பதற்காக அவர்களை துடைத்து எறிய வேண்டும் என்று சொன்னாரா? அதுல ஒரு கவனம் வேண்டும் சொன்னாரா? அதை தேர்தல் ஆணையம் வந்து அந்த பட்டியலை தர வேண்டும் என்று சொன்னாரா?